மாதிரி இருக்கு.
ஃபோட்டோ எடுக்கிறேன். யூடியூப்ல லைவ் போயிட்டுருக்கேன்.
அதுதான் கேட்குறோம், முடிஞ்சதுக்கு அப்புறம் போட தானேன்றாரு.
யூடியூப் லைவ் போயிட்டு லைவ் இப்போ அலங்காரம் பண்ணுறத எடுத்து போடுறான்.
அதுதான் லைவ் தான்.
லைவ் தான் போயிட்டுருக்கு. ஏரிக்கரை அந்த செல் ஏரிக்கரை சென்று கொண்டிருக்கிறது. ஏய், என்னடா பண்றா? கோட்டு சூட்லாம் போட்டுன்னுக்கிற. இப்பொழுது ஏரிக்கரை சென்று கொண்டிருக்கிறோம். வெளிச்சமே சுத்தமா தெரியுது, டல்லா தெரியுது. சூரியனை கொஞ்சம் ஆஃப் பண்ணணுமோ? ஆஃப் செய்து விட்டால் இவர்தான் கன்னியம்மா, கன்னியம்மன் சாமி மரலாடி. நன்றாக பார்த்து கொள்ளுங்கள்.
எங்கே போட போகிற போடு.
யூடியூப்ல லைவ் போயிட்டு இருக்கு.
போட.
வேப்பஞ்சேரி எல்லாம் முடிந்து விட்டதா? தெரியாதுன்னு தெரியல, போன் பேசி பிஸியாக போறாரு. பிரகாஷ் பேர் வந்திருக்கேன். அந்த கதை கேட்க போய் பிரகாஷ் பேர் நான்
எதுவும் தொலை போகுது.
இல்லை காணுமா?
இங்க வந்தா இங்கதான் இருந்தாங்க, போத காணுமே.
ஏரி வேலைக்கா?
சீ, எங்க கூட இல்ல, ஞாபகம் இல்ல சொல்லிட்டேன்டா.
எப்போ பார்த்தாலும் போதையிலே இருக்குது.
இருக்கிறா ஏரி வேலையில
ஆ அம்மே. ம் வாய்ப்பில்லை. இங்கே சுவாமிக்கு அலங்காரம் அபிஷேகம் நடந்து கொண்டிருக்கிறது. இங்கே வேப்பஞ்சேலை கொடுக்க இரு வேப்பஞ்சேலை கொடுப்பவர்கள் இங்கே அமர்ந்துள்ளனர். இங்கே ஊர் மக்கள் கீழே இருக்கிறார்கள்.
ஏய், அந்த அதுவே பண்றாரு, அதுக்கெல்லாம் ஓடுமாமா? வரலையா? பத்து முழம் ஓடுன்றாப்புல. சரி, ஒரு அஞ்சு முழம் கேட்டேன். ஆ.
ஓகே, முடிந்தது.
யார் வருவாங்க?